திருப்பூர் மாவட்டம் அவினாசி தெக்கலூரில் அமைந்துள்ளது chennai சில்க்ஸ் SCM குழுமத்தில் AKVN சேரிட் ஹாஸ்பிட்டலும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து கோவிட் கேர் சென்டரை துவக்கியுள்ளது. இதனை செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் விஜயகார்த்திகேயன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளரிடம் பேசுகையில், தமிழக அரசு இந்த கொரோனாவிலிருந்து மக்களை காக்க கோவிட் பாதுகாப்பு மையங்களை உருவாக்கியுள்ளது. தற்போது திருப்பூர் மாவட்டம் அவினாசி தெக்கலூரில் அமைந்துள்ளது chennai சில்க்ஸ் SCM குழுமத்தில் AKVN சேரிட் ஹாஸ்பிட்டலும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து ஆக்சிஜன் உற்பத்தி நிலையம், ஆம்புலன்ஸ் வசதிகள் மற்றும் 80 படுக்கைகளுடன் கோவிட் கேர் சென்டரை துவக்கியுள்ளது. கொரோனாவிலிருந்து மக்களை காக்க அரசு தனியார் மருத்துவமனை மூலமாக தமிழக அரசு சிறப்பாக நடவடிக்கை எடுத்து வருகிறது. தமிழகத்தில் தற்போது ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லை. மக்களுக்கான தடுப்பூசியை மத்திய அரசு மூலம் பெற்று மக்களுக்கு வழங்கி வருகிறோம். chengalpettu இல் உள்ள தடுப்பூசி தயாரிக்கும் ஆலையில் தடுப்பூசி தயாரிக்க மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளோம். விரைவில் அங்கிருந்தும் தடுப்பூசிகள் தயாரிக்கப்பட்டு வழங்கப்படும். மேலும் உலகளாவிய தடுப்பூசி கிடைக்கவும் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. தமிழகத்தை கொரோனா இல்லாத மாநிலமாக மாற்ற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை பொறுத்தவரை அனைத்து கட்சி ஆலோசனைகளையும் கேட்டுதான் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அனைத்து மாநிலங்களிலும் உயிரிழப்பு ஏற்பட்டு வருகிறது. அதனை தடுக்க தீவிர நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் அதிக அளவில் தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்திற்கு இரண்டாவது கட்டமாக 4.20 லட்சம் தடுப்பூசிகள் வந்துள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்கும் தற்போது பிரித்து கொடுத்துள்ளோம். முன்பதிவு செய்து மக்கள் தடுப்பூசி போட வேண்டும். மக்கள் அலைக்கழிக்கப்படாமலும் இருக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
மக்களை பாதித்துக் கொண்டிருக்கிற இந்த கொரோனா தொற்று நோயிலிருந்து மக்களை பாதுகாக்கின்ற வகையிலே ஆங்காங்கே மருத்துவமனைகள், அதே போல பாதுகாப்பு மையங்கள் இதெல்லாம் உருவாக்கப்பட்டு வருகிற இந்த சூழலில் நம்முடைய chennai சில்க்ஸ் நிறுவனத்தை சார்ந்த AKVN மருத்துவமனையின் சார்பாக கோவிட் கேர் சென்டர் இன்றைக்கு இங்கே துவங்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ சுமார் 80 படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு மருத்துவமனையாக இங்கே ஒருங்கிணைந்த மருத்துவமனையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில இந்த மக்களுக்கு இது நல்ல முறையிலே பயன்படக்கூடிய வகையிலே முழுக்க முழுக்க நம்முடைய நிர்வாகமே மருத்துவர்கள், செவிலியர்கள் போன்ற அடிப்படை வசதிகளை எல்லாம் செய்து இந்த சிகிச்சை மேற்கொள்கிற சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். இதிலே சித்தா மருத்துவமனை, சித்தா என்ற சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு வருகிறது, வழங்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பொறுத்தளவில் சிறப்பான ஒரு அடிப்படை வசதிகள் நிறைந்த ஒரு மருத்துவமனையாக இங்கே துவங்கியிருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நம்முடைய அவிநாசி வட்டத்திற்கு உட்பட்ட தெக்கலூரில் இது போன்று இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து அரசு மூலமாகவும் தனியார் மருத்துவமனை மூலமாகவும் இந்த நோயை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில சிகிச்சைகள் இன்றைக்கு துரிதப்படுத்தப்பட்டு, அதே போல ஆக்சிஜன் வசதி எல்லாம் முடிந்தளவு அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், ஆக்சிஜன் வசதி தேவைப்படக்கூடிய நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் வசதி தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஆக்சிஜன் பற்றாக்குறை என்ற நிலை இன்றைக்கு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல தடுப்பூசியை பொறுத்தளவு மத்திய அரசிலிருந்து ஒதுக்கீடு கிடைக்கப்பெற்று அதிலிருந்து படிப்படியாக வழங்கப்படுகிறது. அதுக்குரிய நடவடிக்கையும் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் எடுத்து மத்திய அரசிடம் வலியுறுத்தி அதற்கான சூழலை உருவாக்கி வருகின்றார்கள். மேலும் நம்முடைய chengalpettu இல் இருக்கக்கூடிய தடுப்பூசி தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தை, மத்திய அரசுடைய நிறுவனத்தை கூட நேரடியாக ஆய்வு செய்தார்கள். அதற்கு பிறகு அந்த சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளை அழைத்து நேற்றைக்கு பேசியிருக்கிறார்கள். அதில் எப்படியாவது விரைவாக தடுப்பூசியை மத்திய அரசு தயாரித்தாலும் சரி, இல்லை என்றால் மாநில அரசு ஒப்படைத்தால் அதையும் மாநில அரசு தயாரிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல உலகளாவிய ஒப்பந்த புள்ளி இன்றைக்கு தடுப்பூசிக்காக அரசு மாநில அரசை நேரடியாக கொள்முதல் செய்கின்ற ஒரு சூழலும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு பணிகள் நடந்து இன்றைக்கு நோயினுடைய தாக்கம் குறைந்து வருகிறது. தாக்கியவருடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகிறது. எனவே அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம மாநில அரசு வந்து முதல்வருடைய தலைமையில பொறுப்பேற்றவர்கள் கூட இது சம்பந்தமாக ஆலோசனை வழங்குவதற்கு தான் அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்கிற வகையில் ஒரு கட்சிக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு ஆலோசனை அவர்கள் வழங்கி வந்தார்கள். அந்த அடிப்படையில் கூட அவர் கருத்தை தெரிவித்திருக்கலாம். இது ஏற்கனவே பல்வேறு பகுதியில இந்த இறப்புகள் அதிகமாயிருக்கு. அதுல அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அதனுடைய எண்ணிக்கையில இடம்பெற்றிருக்கலாம். அதையும் குறைப்பதற்காக தான் மொத்தத்தில் சிகிச்சையே ஆரம்பத்திலேயே இன்னும் சொல்ல போனால் நோய் தாக்கம் அறிகுறி என்கிற பட்சத்தில் உடனடியாக மக்கள் மருத்துவர்களை அணுகினால் நிச்சயமாக இந்த நோய் ஒரு உயிரிழப்பு என்பது தவிர்க்கப்படலாம். முடிந்தளவு அவர்களே சமாளித்துக் கொண்டு அங்கு இருக்கக்கூடிய மருத்துவமனையில மருந்து, அதற்கான மருந்து சாதாரண காய்ச்சல் என்று நினைத்து அதற்கான மருந்துகளை எல்லாம் வாங்கி அருந்திவிட்டு காலதாமதமாக நுரையீரல் பாதிப்பு வரை அவர்கள் அதிலிருந்து விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என்கிற சூழலில் மக்கள் முன் வர வேண்டும். அந்த அடிப்படையில் வருகிற பட்சத்தில் நிச்சயமாக உயிரிழப்பு தவிர்க்கப்படும்.
இப்ப திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில்
இந்த தடுப்பூசி எல்லாம் முடிந்தளவு செலுத்தப்பட்டாகிவிட்டது. இன்னும் சொல்ல போனால் முழுவதும் வந்த தடுப்பூசிகள் அனைத்தும் மக்களுக்கு செலுத்தப்பட்டாகிவிட்டது. இது இரண்டாவது கட்டமாக ஒதுக்கீடு சுமார் ஒரு 4,20,000 தடுப்பூசி சமீபத்திலே மாநிலத்துக்கு வந்தது. அதை மக்கள் தொகை அடிப்படையில் அந்த மாவட்டத்துக்கு பிரித்து அனுப்புவார்கள். அந்த ஒவ்வொரு மையத்திற்கும் அந்த சூழ்நிலையில பிரித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறது. பற்றாக்குறை என்பது இருக்கிற காரணத்தால் தான் அது பற்றவில்லை என்று மக்கள், ஏனென்று சொன்னால் இடையில மக்கள் தடுப்பூசி போடுவதில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தார்கள். இப்பொழுது விழிப்புணர்ச்சி அடைந்து தடுப்பூசி எங்கே போடுகிறார்கள் என்று மக்கள் ஆங்காங்கு கூடுகிறார்கள். முடிந்த அளவு முன்பதிவு செய்து அதை டோக்கன் முறை தந்து வருகிற எண்ணிக்கை அந்தந்த பகுதியில் இப்போ 150 பேருக்கு வருகிறது என்று சொன்னால் அவர்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து டோக்கனை வழங்கி அந்த அடிப்படையில் மக்கள் அலையாமல் இருக்கிற தடுப்பூசியை முறையாக பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்குவது மாவட்ட நிர்வாகம் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும்.